ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிட்லாம்.
ஃபுட்டு.
ஆர்கானிக் ஃபுட்டுன்றது இன்றைக்கி அதுவும் ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு, அதுவும் கலப்படம் ஆயிடுச்சு.
ஆமா
நம்மளால கண்டுபிடிக்க முடியாது ஆக்சுவலாக எது ஆர்கானிக் எது நான் ஆர்கானிக் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா. ம் கண்டுபிடிக்கிட்டேன்.
அதுக்கு ஒன்றும் முத்திரையெல்லாம் போட முடியாது, ஒவ்வொரு தானியத்திலும் போட வாய்ப்பு இல்லை.
தானே
ஒரு ஒன்று நீங்கள் நம்பிக்கையில் உங்கள் நம்பிக்கையானவங்க கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கி சாப்பிடலாம்.
அப்படி இல்லை அப்படின்னா விவசாயிகள் இருக்கிறாங்க, டைரெக்டாக விவசாயிங்கிட்ட யார் உரம் இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட வாங்கலாம்.
ரொம்ப
அப்படி இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் கடையில இருந்து வாங்காதீங்க, பேக்கடு ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு கம்பு, சோளம், வரகு, கேழ்வரகு நிறையா இருக்குது.
ம் அந்த மாதிரி
சிறுதானிய உணவுகள் நிறையா இருக்குது. அது நீங்கள் கம்பு சோறாக தான் சாப்பிடணும் அவசியம் இல்லை. தோசை சுட்டும் சாப்பிட்லாம், இட்லி சுட்டும் சாப்பிட்லாம், அது கேக் பண்ணி சாப்பிட்லாம்.
ஆ சாப்பிடலாம்.
நிறையா வழிமுறைகள் இருக்குது இன்றைக்கி.
வந்துருச்சு.
ஸோ அந்த மாதிரி இயற்கை உணவுகள், சிறுதானிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. டீ காஃபி கொஞ்சம் அளவாக சாப்பிட்டுக்குங்க. இப்படி நீங்கள் பண்ணீங்கனாலே சாதாரணமாக நார்மல் வந்துடும்.
நார்மல் பாடி வந்துடும்.
அதே மாதிரி கண்டிப்பாக உடல் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா உட்காந்த இடத்துல டிவி பார்த்துட்டு உட்காந்துடக்கூடாது. ஒரு காலையில் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு, சாயந்தரம் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு நடக்கணும்.
நட உடற்பயிற்சி நட நடக்கணும்.
வெறுங்காலில் நடக்கணும். ஷூ போட்டு நாலு சாக்ஸ் போட்டு கிடையாது. பூமியில் உங்கள் தொடர்பு இருக்கணும். பூமி இது வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கிற சக்தி. நம்மளோட எந்த விதமான முயற்சிகளும் இல்லாமல் இயற்கையாக கிடைக்கிற சக்தி.
ம் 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 ம்
அதையும் நம்மளை நாமளே ஆப்பு வச்சுக்கிறோம்.
அதே.
செப்பலை போட்டு ஷூவை போட்டு. சரி ரைட், நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, மற்ற விசேஷத்துக்கு போகிறீங்க, அதுக்கெல்லாம் ஓகே.
ம்
பயிற்சி பண்ணும்போது நடைப்பயிற்சி பண்ணுங்க, வெறுங்காலில் பண்ணுங்க.
ஓகே.
ஒரு நாளைக்கு கல் இந்த ஜல்லி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் நடங்க.
ம் ம்
ஒரு நாளைக்கு புல்லில் நடங்க.
அது அக்குபஞ்சர் மாதிரி ஒரு ஃபீல்.
ஆ அது பண்ணுன்னா அது ஒரு தனி சப்ஜெக்ட் ஆகும். அப்புறம் அதுக்கு ஒரு இதை பண்ணணும்.
ஆமா அது
அதுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு அதெல்லாம் வேண்டாம்.
சரிங்க.
ஸோ அதெல்லாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வேணும் இல்லையா, சப்போர்ட் வெளியிலேருந்து.
ம் ம் சப்போர்ட். ஆ
அதுக்கு சந்தான கோபால கவசம் அப்படின்னு ஒன்று இருக்கும், அது பெருசாக படிங்க.
ஓகே. அதை பண்ண அதை பண்ணி. ஓகே.
அதை தாண்டி ஸ்ரீவித்யா ஸ்ரீபீடத்தில் சிசு வித்யா அப்படின்னு சொல்லி ஒரு உபாசனை தீட்சை தரோம்.
ம் ஓகே.
அது இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஜெனரேஷனை இப்போ என் பையன் என்னவா இருக்கணுன்றது என்னால் முடிவு பண்ண முடியும் அவன் வயிற்றுல இருக்கும்போது.
ஓகே.
எனக்கு இதுக்கு வந்து சயின்ஸ் டூல்ஸ்லாம் தேவையில்லை.
ஓகே.
அந்த வித்தையில அந்த காலத்துல இருக்கு, இருந்தது, யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
இப்பவும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு பிரச்சனை என்னன்னா அது லாங் டேர்ம் ப்ராசஸ். அது புரியணும்னா ஒரு சின்ன கதை சொல்றேன்.
ம்.
அபிமன்யு அப்படின்ற ஒரு கேரக்டர் உங்களுக்கு மகாபாரதத்துல தெரியும், கேட்டுங்களா?
தெரியும். ஆமா ஆமா.
சக்கர வியூகத்தை உடைக்கிறத அவர் கத்துக்கிட்டது எங்க? வயிற்றுல இருக்கும்போது, வயிற்றுல சின்ன குழந்தையா கருவா இருக்கும்போது அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்கும்போது, எல்லாம் நம்ம யாருக்கோ ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அவரை கேட்டு தெரிஞ்சிட்டார், ரைட்டுங்களா?
ஓகே. ம் ம். ஆ ஆ. தெரிஞ்சுக்கிட்டு வயித்துக்குள்ள. ஆமா.
அப்புறம் அவர் பிறந்து வந்ததுக்கப்புறம் அதை பற்றி அவர் எங்கேயும் படிக்கல, கற்றுக்கல, அந்த மாதிரி ஒரு குறிப்புகள் எங்கேயுமே இல்லை.
இல்ல இல்ல.
ஆனால் உடச்சி உள்ளே போய் போய் இந்த ஃபைட் பண்ணார்.
போர் பண்ணார்.
வெளியே வர்றதுக்கே அவர் கற்றுக்கல. அவங்க அம்மா தூங்கிட்டாங்க கேட்டுருக்கும்போது நடுவில் அவங்க அம்மா தூங்கும், இவரும் தூங்கிட்டார் உள்ள.
ஓ
அதனால உடைக்கிறத அவர் கற்றுக்கல, உள்ளே போகிறத கற்றுக்கிட்டாரு, உள்ளே போயிட்டார் அந்த ஆதங்கத்தில், சண்டையில்.
ஓ. ஓகே. அதான். ஆ
இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நம்ம அது வந்து ஒரு கதை, பட் அதுதான் சிசு வித்யா.
ஆ. ஓ.
உன்னோட குழந்தைய ஃப்யூச்சரில் என்னவா ஆக்கணும், என்னென்ன திறமை இருக்கணும் அப்படிங்கிற அத்தனையும், என்ன என்ன கலரில் குழந்தை பிறக்கணும், என்ன ஹைட்டில் வரணும், அத்தனையும் இப்போ உங்களால் டிசைட் பண்ண முடியும்.
ம். ஓகே. ஓ.
ஜஸ்ட் லைக் அ ப்ரோக்ராமிங் சிசு வித்யா. இதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இஸ்ரேல் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம் ம் ம்
இஸ்ரேல் நாட்டில் மேக்சிமம் பார்த்துட்டிங்கன்னா அவங்க எல்லாருமே ஹையர் பொசிஷனில் தான் இருப்பாங்க.
ம் ம் ம்
இஸ்ரேல் மக்கள் ரொம்ப சின்ன நாடு, ஆனால் எல்லாரும் மேக்சிமம் வந்து ஹையர் பொசிஷனில் தான் இருப்பாங்க.
ம்
ரொம்ப கிளவர், டாக்டரு, சயின்டிஸ்ட்டு, இன்ஜினியர் அப்படிதான் இருப்பாங்க.
ம். அப்படியா? ஓ.
நீங்கள் வேணால் இன்டர்நெட்டில் செக் பண்ணி பார்த்துக்குங்க இஸ்ரேல், ரைட்டுங்களா?
ஆ.
ரீசன் என்ன அப்படின்னா, அவங்களோட பாரம்பரியத்தில், அவங்களோட வழக்கத்தில் குழந்தை வயிற்றில் இருக்கும்போதே அவங்களுக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ஓ.
மூணாவது மாசத்துல இருந்து, மூணாவது மாசத்துல இருந்து இல்லை, ஆக்சுவலாக கல்யாணம் ஆனதுலேருந்து நம்ம அன்னைக்கு ஒரு கதை சொன்னோம் இல்லையா, அந்த காசி யாத்திரை போகிறது, அது தந்திர கிரியா.
ஆமா. தந்திரப்பிரியா. ஆ.
போயிட்டு வந்து எப்படி வாழ்க்கை அனுபவிக்கணும், என்ன பண்ணணும்.
போயிட்டு வந்து வாழ்க்கை ஆரம்பிக்கணும்.
அதுக்கு அடுத்து வர்றது சிசு வித்யா.
ம்.
ஸ்ரீவித்யா டோட்டல் லைஃப், உங்களோட சொந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு தந்திர கிரியா.
சொந்த. ஓகே.
அதுக்கடுத்து உங்கள் பரம்பரையை உருவாக்குறதுக்கு, உங்கள் பரம்பரையை நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு சிசு வித்யா.
சூப்பருங்க ஐயா.
சரிங்களா?
ஓகே.
இந்த சிசு வித்யாவில் என்ன நடக்கும் அப்படின்னா, நான் இஸ்ரேல உங்களுக்கு சொல்கிறேன், அவங்களோட எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணி, நம்ம நம்ம இந்தியாவிலையும் அந்த பாரம்பரியம் இருந்தது.
ம் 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 ம்.
இப்போ ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனாக அது இல்லை.
இல்ல. ஆ.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை உருவாக உருவாகிருச்சு அப்படின்றது அன்னையிலிருந்து அவங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் ம்
உள்ள குழந்தை கேட்குது அப்படின்ற கான்செப்டில் அவங்க இப்போ டாக்டராக படிக்கணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னா அந்த டாக்டர் சம்மந்தப்பட்ட ஆர்டிகல்ஸு, அது சம்மந்தப்பட்ட புக்ஸு, அது சம்மந்தப்பட்ட வீடியோஸு, அதை மட்டும்தான் பார்ப்பாங்க.
ம். அ, ம் ம். விஷயங்கள் அதெல்லாம் பாப்போம். ஓ.
ஓகே.
கேட்டுங்களா? என் பையன் இன்ஜினியர் ஆகணும், பெரிய கணிதவியல் மேதை ஆகணும், அது சம்மந்தப்பட்டது.
அப்சர்வ். ம்.
என் பையன் வந்து டீச்சர் ஆகணும், பிரின்சிபல் ஆகணும், அது சம்மந்தப்பட்டது.
ம். ம்.
எந்த துறையை சம்மந்தப்படுத்தி என் பையன் இருக்கணும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்றாங்களோ அது சம்மந்தப்பட்டது.
ம். ம்.
அப்புறம் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா அவங்க கற்பனை பண்ண, என் பையன் கண்ணு க கருவிழி சிவப்பாக இருக்கணும், அல்லது ப்ரௌனாக இருக்கணும், அல்லது டார்க்காக இருக்கணும், அல்லது நீல கலரில் இருக்கணும், இந்த சைஸில் இருக்கணும், அல்லது சின்னதாக இருக்கணும், ஒயிட்டாக இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணுவாங்க.
ம். ஓகே. ஓகே. ம். இதெல்லாமே. ம். ம்.
டிட்டோவாக வரப்போகிறது இல்லை, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதான். அதுல வாய்ப்புகள்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதுக்கு உண்டான விளைவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ம்.
அங்கே நம்ம ஊர்லேயே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மாசம் ஆயிடுச்சுன்னா கிராமத்து சைடெலாம் அடிக்கடி வீட்டுக்காரர் ஃபோட்டோவே பாரு
சரி. ம். ஃபோட்டோ பாரு, அவர் மாதிரியே பொறக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் ஆக்சுவலாக சிசு வித்யாவில் வர்ற ஒரு கான்செப்ட்.
ஓகே.
நீங்கள் அப்புறம் இனி இனி சரி வேண்டாம், எனக்கு வேற ஒன்று சொல்லணும்னு தோணுது, அது வேண்டாம் விட்டுறலாம்.
<laughs> சரிங்க.
நம்ம வீட்டு ஃபோட்டோ, நம்ம வீட்டுக்காரன் ஃபோட்டோவை பார்க்காம ஏதோ ஏதோ ஒரு இதுல நம்ம மனசுல எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
சரி, அதுதான்.
நம்ம ஏதோ இப்போ இப்போ என்ன பண்றோம், நடிகர்களுக்கு பின்னாடி போறோம், சுத்தி சுத்தி ஓட்டிக்கிறோம் போட்டோவை.
ஆமா. ஒட்டிக்கிறோம்.
அவனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் சில இடத்துல நடந்துருக்கு.
அவங்க கரெக்ட்டு தான்.
அப்புறம் ஒரு சாயல் தெரியும், அப்புறம் குடும்பத்துல பிரச்சனை ஆயிரும்.
ம்.
ஆனா இது இதுதான் வந்து ஒரு ஜோக்குக்காக சொல்றேன். பட் சிசு வித்யா அப்படின்றது கிராமத்துல இன்னைக்கும் அந்த பழக்கம் இருக்கு.
இருக்கு.
ஆஹ் மாசம் ஆயிடுச்சுன்னா அடிக்கடி வீட்டுக்காரர் போட்டோ பாருங்க அப்படின்னு சொல்றது இன்னைக்கும் அந்த பழக்கம் இருக்கு.
இருக்கு.
அதுல நிறைய பலன்கள் அனுபவிச்சவங்களும் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அல்லது யாரை நீங்க அதிகமா நினைக்கிறீங்களோ அவங்கள மாதிரியே குழந்தை பிறக்கும். இப்போ வந்து ஒய்ஃபு ஒரு லேடி அதிகமாக ஒரு ஒரு கஷ்டத்துல யாரை நினைப்பாங்க? அவங்க அம்மாவை தான் நினைப்பாங்க ஃபர்ஸ்ட், அல்லது அவங்க அப்பாவை நினைப்பாங்க.
நெனைப்பாங்க. ஆமா. நெனைப்பாங்க. ஆமா.
சில வீட்டில் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அம்மா மாதிரியும் இருக்காது, அப்பா மாதிரியும் இருக்காது, சம்மந்தம் இல்லாமல் தாத்தா மாதிரி இருக்கும்,
ஆமா. அது ஆமா.
அல்லது பாட்டி மாதிரி இருக்கும், அல்லது பாட்டியும் அப்பாவும் மிக்ஸ் பண்ணி வரும். அந்த காம்பினேஷன்ல வரும்.
காம்பினேஷன்.
யார் அதிகமாக நினைச்சிருக்காங்களோ அவங்களோட காம்பினேஷன்ல வந்துடும்.
Okay, okay.
அது நீங்கள் உங்களை அறிஞ்சு பண்றீங்களா அறியாமல் பண்றீங்களா, உங்களோட கான்சியஸ்னஸ்ல அது இருக்கா, அதை பொறுத்து அது மாறி வரும்.
அது Okay, okay.
கரெக்டுங்களா?
ஓகே.
ஸோ இதை வந்து நம்ம டிசைட் பண்ண முடியும். என் குழந்தை இப்படி தான் வேணும், இந்த இந்த தொழிலுக்கு தான் போகணும், என் பையன் இவ்வளோ ஹைட்டு தான் வளரணும், எல்லாம் நம்ம டிசைட் பண்ண முடியும்.
ம். வேணும். ம். போகணும் அப்படி. ம், ம். சரிங்க.
ரைட்டுங்களா?
சரி.
அது சிசு வித்யா.
ஓகே.
ஸோ பாருங்க, நம்ம புத்திர பாக்கியத்துக்காக எங்கெங்க போய் எங்கெங்க போய் வந்திருக்கோம் பாருங்க.
ஆ போயிட்டு.
Expect unexpected, beyond expectations, everything.
కర్మణ్యేవాధికారస్తే మా ఫలేషు కదాచన.